ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போது நம்ம வந்து முருங்கைக்காய் பீன்ஸ் கேரட் சாம்பார் வைக்கலாம். எண்ணெய் குக்கர் வச்சு அதில் எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு வெங்காயம் கருவேப்பிலை சிறிது போட்டு நல்லா வதங்குற வரையிலும் நல்லா வதக்கிக்கலாம். சரியாக வதங்காமல் இருக்குது, நல்லா வதங்கட்டும். கோல்டன் கலரில் வரட்டும் வெங்காயம் நல்லா வதங்கி, அப்போ தான் சாம்பார் வந்து கெட்டு போகாமல் இருக்கும். இப்போ நல்லா வதங்கிடுச்சு. வாங்க அடுத்தது காய் எடுத்து அரைச்சி வச்சு கட் பண்ணி வச்சுருக்க காய்ங்கள்லாம் எடுத்து போடலாம். போட்டு சிறிது நேரம் வதக்கவும். பச்சை வாசனை போகிறதுக்காக வதங்கிடுச்சு. இப்போ நம்ம வீட்டில் அரைச்ச மிளகாய்த்தூள் எடுத்து காரத்துக்கு தேவையான அளவு மிளகாய் பொடி போட்டுப்போம். போட்டுட்டு ரெண்டு டைம் கலரி நல்லா கிண்டி விடுங்க. கிண்டி விட்டதுக்கப்புறம் பருப்பு வேக வச்சோம் பார்த்தீங்களா, அந்த பருப்போட தண்ணியை எடுத்து ஊற்றிக்கலாம். இப்போது சிறிது கல் உப்பு சேர்த்து வேக விட்டுடுவோம். காய் வந்து நல்லா வெந்து வர வரலாம். இப்போது காய் வெந்து வர்றதுக்குள்ளே நம்ம இப்போ பருப்பு வந்து கடையலாம். பருப்புக்கு முதல்ல சாம்பாருக்கு புளி தேவையான அளவு தண்ணி ஊற்றி ஊற வச்சுருக்கோம். வாங்க புளி ஊறிட்டுருக்கட்டும். இப்போ போயிட்டு பருப்பு கடைஞ்சி எடுத்துகிட்டு வந்துடலாம்.
பருப்பு கடைஞ்சிட்டு வந்தாச்சு. இப்போது காய் வந்து நல்லா குழம்பு கொதிச்சிட்ருக்கு. காயும் நல்லா வெந்திருக்கு பாருங்கள். இந்த அளவு வந்திருக்கிறப்போ இப்போது பருப்பு கடைஞ்சிச்சு பார்த்தீங்களா, அதில் புளிய தண்ணி கறியை கரைச்சி ஊற்றிப்போம். ஊற்றிக்கிட்டு இப்போ ரெண்டுத்தையும் மிக்ஸ் பண்ணி எடுத்து காய் வெந்துடுச்சு இல்லைங்களா, அந்த பா சாம்பார் கொதிக்கிறதுல ஊற்றிடுவோம். பருப்பு கலவையில் கலையில் ஊற்றிட்டு அப்படியே கொஞ்சம் கொதித்து வரட்டுங்க. பச்சை வாசனை போகணும், புளியோட பச்சை வாசனைலாம் போகிற வரலும் கொதிக்கட்டுங்க. இப்போ பாருங்கள், நல்லா கொதித்து வந்துடுச்சுங்க. கொதித்து வந்ததுக்கப்புறம் சாம்பார் அளவு கரெக்டாக இருக்குது. இப்போது மல்லி இலையை கொஞ்சம் தூவி சாம்பாரை இறக்கிடலாம். ஓகேங்க, thank you.